இவர் எப்பவுமே என்ன பண்ணுவார்னாக்கா, எங்கள் கம்போசிங் குரூப் முன்னால் போயிடும், அவர் லேட்டாக தான் வருவார், பல வேலைகள் இருக்கும் அவருக்கு. அவர் அன்னைக்கு என்ன ஆகி போச்சு, மூணு மணிக்கு போய் படுத்திருக்கேன். மூணு மணிக்கு போய் படுத்த உடனே அன்னைக்கு பார்க்க அடுத்த நாள் காலையில் சீக்கிரம் வந்துட்டார் கவிஞர். கவிஞர் எங்கடா அதை வர இந்த பயிரை ராஸ்கல் மாதிரி என்ன போட்டு உயிரை வாங்குறான், இன்னும் வரலை, அவன் நான் எனக்கு பல வேலை எனக்கு கூப்பிடுவா கூப்பிட போட்டு எனக்கு வீட்டுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. என்னுடைய செக்ரட்டரி ஃபோன் எடுத்து என்ன சொல்லிவிட்டான், ஐயா தூங்கிட்டு இருக்காரு. என்னடா தூங்கு மூஞ்சி பயிரை கூப்பிட்டு வந்து என் உயிரை வாங்குறீங்கன்னு மறுபடியும் கட் பண்ணார். இன்னொரு நாள் கூப்பிட்டு போனேன் பாருங்க, மறுபடியும் தூக்கிட்டு இருக்காரு தூக்கிட்டாரு மூணு தடவை சொல்லிட்டாங்க. இவர் என்ன பண்ணாரு, ராமண்ணா கிட்ட ஒரு சீக்வன்ஸை கேட்டார், அந்த பாட்டுக்கு என்ன நிலை. அப்போ விஸ்வநாதன் கிட்ட இந்த பாட்டை கொடுங்க, அவன் வந்து இதுக்கு மெட்டு போடுறதுக்குள்ள நான் அனுபவி வந்து எழுதி தரேன் அப்படின்ட்டு அவர் விட்டுட்டு போயிட்டார். மூணாவது தடவை போனப்போ கவிஞர் காத்துட்டு இருக்காங்கன்னு சொன்ன உடனே நான் உளுந்து அடிச்சு ஓடி பாதி குளிச்சு பாதி குளிக்காம சட்டையெல்லாம் எடுத்து போட்டு ஓடினேன். ஓடினா அங்கே போன உடனே ராமண்ணா டைரக்டர் இருக்காரு, பல்லவி நல்லா இருக்கு, நீங்கள் பல்லவிக்கு டியூன் போட்டுருங்க அப்படின்னு பல்லவியை என் கையில் கொடுத்தார். எனக்கு வந்தது பாருங்க ஒரு கோபம். என்னதுங்களா பல்லவி, அவனுக்கென்ன தூங்கிவிட்டான் அகப்பட்டவன் நான் அல்லவோ. இதான் பல்லவி.